அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, அன்பானவர்களே, உங்களது தீராத பிணிகள் தீர்ந்து நீங்கள் ஆரோக்கியமாக வாழ மார்கழி 28ஆம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த சிவவாக்கியத்தை பாடுங்கள். அல்லது இந்த ஆடியோவை முழுமையாக கண்களை மூடி முழு சரணாகதியோடு ஒரு முறை கேளுங்கள். அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே.
அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே.
அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எமை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அகில உலகை காத்தருளும் எம்பெருமானே ஈசனே, மானிட பிறவி எடுத்த எம்மை காத்தருள கண் விழித்தருள்வாய் சிவனே. அன்பான சிவபக்தர்களே, இக்கணமே ஈசனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைத்திருக்கும். தீராத பிணிகள் தீர்ந்து நீங்கள் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ்வீர்கள். ஆசீர்வாதங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதில சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.